அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், மனிதன் மிகச் சாதாரணமானவன், பல சமயங்களில் அற்பமானவன். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. நான் ஷஹாதா சொன்ன வீடியோல இருந்த போட்டோவை எடுத்து போட்டு இந்த பக்கம் சம்மந்தமே இல்லாமல் அதிராம்பட்டினம் ஏதேதோ ஒரு ட்ரஸ்டோட பிரச்சனை உண்மை தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு சுன்னத் ஜமாத் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் போட்டு வந்திருந்தது. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்திருக்குன்னு உள்ள போய் அந்த ஆடியோவை கேட்கும்போது யாரோ ஒருத்தர் பேசுறார், அவர் என்ன பேசுறாருன்னு வழங்கல, ஆனா எல்லாமே அவதூறாக பேசுறாருன்னு மட்டும் புரிஞ்சது. ஒரு 15வது நிமிஷத்துல அவர் சொல்றாரு, இவங்க அந்த பில்டிங்க்கு, அந்த ட்ரஸ்டோட பில்டிங்க்கு போய் இந்த இடத்துல இருந்துதான், இந்த கல்வி நிறுவனத்துல இருந்துதான் கிலாஃபத் இயக்கம் வந்து தலை தோங்க போகுது அப்படின்னு அரைக்கூவல் விடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கு, ஆச்ச புச்சன்னு பேசுறாரு. எனக்கு கிலாஃபத்துக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது, எங்கேயுமே அதை பத்தி பேசினதும் கிடையாது. ஆனா என்னுடைய கிளிப்பிங்ஸை மியூட் பண்ணிட்டு சும்மா அந்த கட்டடத்துக்கு முன்னாடி நின்னு நான் பேசின ஒரு 10 செகண்டை காமிச்சு இவங்களா ஏதோ பேசுறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சபரிமாலான்னு இந்த அம்மா துலுக்கச்சியாச்சு, துலுக்கச்சி பள்ளச்சி பறச்சி சக்களச்சி அப்படின்னு சொல்றதுல சாதியின் பெயரால இவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். நான் முஸ்லீம் என்று அல்லாஹ்வின் அடிமை என்று சொல்லிக் கொடுத்ததுல இறைவன் எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை தந்திருக்கான். முழுவதும் அவதூறான செய்திகளை அதுல அவங்க பேசியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னா, 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதிராம்பட்டினம் நிகழ்வுக்காக வரும்போது ஒரு சகோதரி முழு அதிராம்பட்டினத்தையும் சுத்தி காட்டினாங்க. எல்லா பள்ளிவாசல்களுக்கும் கூட்டிட்டு போனாங்க. அந்தந்த பள்ளிவாசலோட வரலாறுகளை கேட்டு தெரிஞ்சு நம்ம டாக்குமெண்ட் பண்ணோம். அப்போ 1000 ஏக்கர் நிலத்தை ஒரு கல்விக்காக ஒரு மனிதர் தந்திருக்கிறார், அந்த இடத்த நீங்க பார்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. நான் ஒரு கல்வியாளரா ஒரு ஆசிரியரா அந்த இடத்த போய் பார்த்துட்டு ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க, சிறப்பா பெண் பிள்ளைகளா நல்லா படிக்கணும், இதுக்கான உதவிகளை முடிந்தவர்கள் செய்யுங்கன்னு வெளியே நின்று அந்த கட்டடத்துக்கு வெளியே நின்று ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு வழக்கம் போல எங்கெங்க யாருக்கா என்ன தேவைகள் இருக்கோ நல்ல விஷயங்களை டாக்குமெண்ட் பண்ணணுங்கிறதுல நான் எப்போதுமே கவனமா இருப்பேன், ஆர்வமாகவும் இருப்பேன். அதை அங்க செஞ்சுட்டு நம்ம பேசிட்டு வந்தோம். இதுதான் நடந்தது. ஆனா நடக்காத ஒன்றை பற்றி, சம்பந்தமே இல்லாததை பற்றி சுன்னத் ஜமாத்துக்கு நான் ஏதோ எதிரி மாதிரி சித்தரிச்சு அந்த தம்ப்நெயில்லாம் போட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணுவது ஆகப்பெரிய முனாஃபிக்தனம். இதை உள்ள இருந்து யார் யாரெல்லாம் செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னை வந்து சுன்னத் ஜமாத்தின் சில பேரோ, தௌஹீத் ஜமாத்தின் சில பேரோ, தப்லீக் ஜமாத்தின் சில பேரோ அவங்க அவங்கள அனுமானிச்சு கொண்டு எனக்கு உங்க எதிரி, அவங்களுக்கு இவங்க எதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சித்தரிச்சு பல பிரச்சனைகளை பல ஊர்ல நாங்க சந்திக்கிறோம். எதுவுமே உண்மை இல்லை. இஸ்லாத்துக்கு முன்னாடி நான் என்ன சாதின்னு கேட்டப்ப எப்படி எனக்கு பெயினா இருந்துச்சோ, இஸ்லாத்துக்கு பிறகு என்ன ஜமாத்துன்னு கேட்கறதும் எனக்கு பெயினா தான் இருக்கு. சுன்னத் ஜமாத், தப்லீக், தௌஹீத் எல்லா ஜமாத்தினுடைய சகோதரிகளும் என்னோட சகோதரிகள் தான். அது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் பெண்களுக்காக மாதவிடாய் என்பது தீட்டல்ல, வரதட்சணை பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இத்தனை ஆண்டு காலமாக நான் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கேன். எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள், சகோதரிகள்ன்ற மனநிலை என்னுடையது. அப்ப இந்த மாதிரியான ஜமாத்து பிரச்சனைக்குள்ள எல்லாம் என்னை தயவு செய்து இழுத்து அவதூறு பரப்பி உங்களுடைய போராட்டத்துக்குள்ள எங்களை தவறாக சித்தரிச்சு அவதூறை அள்ளித்தெளிச்சு இந்த வேலையை செய்யாதீர்கள். மற்றபடி இந்த காணொலி சார்ந்த அனைத்து விஷயங்களுமே முழுக்க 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 என்னை சார்ந்து பேசப்பட்ட அனைத்துமே அவதூறு அவதூறு அப்படிங்கிறத நான் மக்களுடைய கவனத்துக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இந்த காணொலியை யாரெல்லாம் பாக்குறீங்களோ தயவு செய்து இஸ்லாமிய சமூகத்தின் ஒற்றுமைக்காக, முஸ்லீம் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக நல்ல தலைமைகளை கேட்டு தயவு செய்து துவா செய்யுங்க. இறைவன் மிகப்பெரியவன்.